TNPSC பொது தமிழில் இலக்கியம், அதான் நம்ம இன்னைக்கு சிற்றிலக்கியம் அதான் பார்க்க போகிறோம். சிற்றிலக்கியம்ல ரெண்டு முக்கியமானது பார்க்க போகிறோம். ஒன்று முக்கூடற்பள்ளு, இன்னொன்று முத்தொள்ளாயிரம். இதில் இந்த முக்கூடற்பள்ளு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியம். கடைசியாக நடந்த அந்த 2023 TNPSCயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஏன்னா உழவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கூறும் நூல் அப்படின்றதுனால அதனால முக்கூடற்பள்ளு ரொம்ப முக்கியமான டாபிக். ஃபர்ஸ்ட் முக்கூடற்பள்ளு பார்க்கலாம். முக்கூடற்பள்ளு இந்த நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா யாருன்னு தெரியல முக்கூடற்பள்ளு. ஆனா இந்த நூல் வந்து நாடக பாங்கில் அமைந்த நூல் இருக்கு. அந்த நாடக பாங்கில் அமைந்த அந்த நூல் வந்து எண்ணாயின புலவர் அல்லது எண்ணெயினா புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நாடக வடிவில் அமைந்த நூலை எண்ணெயினா புலவர் எழுதியதால முக்கூடற்பள்ளு அவர் தான் எழுதியிருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால முக்கூடற்பள்ளு ஆசிரியர் யாருன்னு தெரியல. நாடக பாங்கில் அமைந்த அந்த நூலை எழுதியவர் எண்ணெயினா புலவர். ஸோ அவர் தான் முக்கூடற்பள்ளு எழுதியிருப்பாரு அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. ஸோ நம்ம எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா முக்கூடற்பள்ளு ஆசிரியர் யாருன்னு தெரியவில்லை, நாடக பாங்கில் அமைந்த அந்த முக்கூடற்பள்ளு நூலை எழுதியவர் எண்ணெயினா புலவர் அப்படின்னு சொல்லி நம்ம கருதலாம். ஸோ இந்த முக்கூடற்பள்ளு பார்த்தீங்க அப்படின்னா சந்த நயம் மிக்க பாடல்களை கொண்டது. சந்த நயம் மிக்க பாடல்களை கொண்ட நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, முக்கூடற்பள்ளு. இந்த நூல் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பேச்சு வழக்கை அங்காங்க நம்ம பார்க்கலாம். ஸோ திருநெல்வேலி மாவட்ட பேச்சு வழக்கை கொண்ட நூல் எது அப்படின்னா முக்கூடற்பள்ளு. ஸோ நீர் நிறைந்த பள்ளமான சேற்று நிலத்துல உழவு தொழில் செஞ்சு வாழக்கூடிய அந்த பள்ளர்கள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை, அவர்களுடைய வாழ்க்கையை, அந்த பாமர மக்களுடைய பள்ளர்களுடைய வாழ்க்கையை சித்தரித்து கூறும் நூல் தான் இந்த முக்கூடற்பள்ளு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸோ பாமர மக்களாகிய அந்த உழவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை சித்தரித்து கூறக்கூடிய நூல் தான் இந்த முக்கூடற்பள்ளு. இது ரொம்ப முக்கியமான லைனு. உழவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கூறும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உழவர்களை பற்றிய கூறக்கூடிய நூல் எது, உழவர்களுடைய வாழ்வை சித்தரிக்கும் நூல் எது, அந்த மாதிரி கேட்பாங்க முக்கூடற்பள்ளு. ஸோ திருநெல்வேலிக்கு வடக்கே இருக்கக்கூடிய தன்பொருணை, சிற்றாறு, கோதண்டராம ஆறு. தன்பொருணை, சிற்றாறு, கோதண்டராம ஆறு, இது மூன்று ஆறும் கூடும் இடத்துக்கு வடக்கே உள்ள ஒரு சின்ன ஊர் தான் வந்து முக்கூடல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். முக்கூடல் அப்படின்றது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. திருநெல்வேலிக்கு வடக்கே மூன்று ஆறுகள் கூடக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து முக்கூடல் அப்படின்னு சொல்லி பேரு. அதாவது தன்பொருணை, சிற்றாறு, கோதண்டராம ஆறு. ஸோ இந்த மூன்று ஆறுகளும் கூடக்கூடியது ஊருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த சிற்றூர் தான் முக்கூடல் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. ஸோ இந்த முக்கூடல் ஊருக்கு வந்து ஆசூர் வடகரை நாடு அப்படின்னு பேர் உண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கூடலுக்கு ஆசூர் வடகரை நாடு அப்படின்ற இன்னொரு பேரும் உண்டு. ஸோ இதுக்கு தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா சீவலமங்கை தென்கரை நாடு அப்படின்னு சொல்லி பேரு. சீவலமங்கை தென்கரை நாடு தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஊரு. ஸோ இந்த தென்கரை நாட்டில் மருதீஸ்வரர் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஊருக்கு பேரு மருதூர் அப்படின்னு சொல்லி பேரு. தென்கரை நாட்டில் மருதீஸ்வரர் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஊருக்கு பேரு மருதூர் அப்படின்னு சொல்லி பேரு. ஸோ அந்த முக்கூடலில் வாழக்கூடிய அந்த பள்ளி அவங்க மூத்த மனைவி, மருதூரில் வாழக்கூடிய பள்ளி இளைய மனைவி. ஸோ இவங்க இருவரையும், மூத்த மனைவி இளைய மனைவி இருவரையும் மணந்து ஒரு வாழக்கூடிய ஒருவனுடைய வாழ்க்கை வளத்தை வடித்துரைப்பது போல அமைக்கப்பட்ட நூல் தான் இந்த முக்கூடற்பள்ளு. ஸோ முக்கூடற்பள்ளு இந்த நூலை கற்பதால் நமக்கு என்ன பயன் அப்படின்னா, அந்த காலத்தினுடைய மக்களுடைய வாழ்க்கை வரலாறு, உழவு தொழில், அந்த காலத்து சமுதாயத்தினுடைய நிலை, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த முக்கூடற்பள்ளுல பார்த்தீங்க அப்படின்னா காளைகளின் வகைகள், விதைகளின் பெயர்கள், மீன் வகைகள், இதெல்லாம் இந்த மருத நில மக்களுடைய வாழ்க்கையில அமைஞ்ச ஒரு முக்கியமான பகுதிகள். ஸோ இது எல்லாத்த பற்றியுமே இந்த முக்கூடற்பள்ளுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ காளைகளின் பெயர்கள் பற்றி கூறும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, முக்கூடற்பள்ளு, ஞாபகம் வச்சுக்கோங்க. விதைகளின் பெயர்களும் இதுல இருக்குது, மீன் வகைகளும் இருக்குது. மருத நில மக்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கூறும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, முக்கூடற்பள்ளு. மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல் முத்து, இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, முக்கூடற்பள்ளு. இன்னொரு முறை சொல்றேன் கேளுங்க. மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல் முத்து அப்படின்னு சொல்லி பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு சொல்லி கேட்பாங்க, முக்கூடற்பள்ளு. இது ரொம்ப முக்கியமான லைனு. ஸோ முக்கூடற்பள்ளி பற்றி நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்தது நம்ம பார்க்க போறது சிற்றிலக்கியம்ல முத்தொள்ளாயிரம், அது பார்க்கலாம். முத்தொள்ளாயிரம். ஸோ ஒரு நாட்டினுடைய வளத்தை பத்தி பாடுறது புலவர்கள் கவி மரபாவே வச்சிருக்கிறாங்க. ஸோ பிற்கால காப்பியங்கள்ல பார்த்தீங்கன்னாவே நாட்டு வளத்தை பத்தி பாடுறது ஒரு தவறாம அந்த நூலில் இடம்பெறும். அந்த நாட்டினுடைய வளத்தை பத்தி அந்த நூல் பெரும்பாலும் இடம்பெற்று இருக்கும். ஸோ முத்தொள்ளாயிரம் மூன்று நாடுகளினுடைய வளத்தை பற்றி கூறும் நூல் தான் முத்தொள்ளாயிரம். ஸோ சேர சோழ பாண்டிய மன்னர்களுடைய அந்த நாடுகளுடைய வளங்களை பத்தி கூறுறது தான் இந்த முத்தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ மூவேந்தர்களை பத்தி 3 தொள்ளாயிரம் பாடல்களை பாடிய நூல், அதனால இதுக்கு பேர் முத்தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லி பேரு. மூவேந்தர்கள், சேர சோழ பாண்டியர் மூவேந்தர்களை பத்தி 3 தொள்ளாயிரம் பாடல்கள் பாடிய நூல் தான் வந்து முத்தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ முத்தொள்ளாயிரம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு முழுமையா கிடைக்கல இந்த நூல். புறத்திரட்டு அப்படின்ற நூல்ல இருந்து 108 வெண்பா கிடைச்சிருக்குது. புறத்திரட்டு நூல் அப்படின்ற நூல்ல இருந்து ஒரு 108 வெண்பா கிடைச்சிருக்கு நமக்கு. பழைய உரை நூல்கள்ல மேற்கோளா காட்டியிருக்கிறாங்க இந்த முத்தொள்ளாயிரம் பத்தி. அதுல வந்து ஒரு 22 வெண்பா கிடைச்சிருக்குது. ஸோ 108 வெண்பா புறத்திரட்டுல இருந்தும் பழைய உரை நூல்கள்ல இருந்து மேற்கோள் காட்டி அது வந்து ஒரு 22 வெண்பாவும் கிடைச்சிருக்குது நமக்கு. ஸோ மூவேந்தர்களுடைய ஆட்சி சிறப்பு, படை சிறப்பு, போர் திறன், கொடை, இது எல்லாத்த பத்தியும் இந்த முக்கியமான செய்திகள் எல்லாமே இந்த முத்தொள்ளாயிரத்தில் நம்ம பார்க்கலாம். ஸோ முத்தொள்ளாயிரம் பார்த்தீங்கன்னா சிறந்த இலக்கிய நயம் இருக்குது. அதே மாதிரி கற்பனை வளம் நிறைய இருக்குது. இதில் ரொம்ப முக்கியம் இலக்கிய நயம், கற்பனை வளம் எல்லாமே இந்த நூலில் பெரும்பாலும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நூலினுடைய ஆசிரியர் பெயரும் தெரியல. முத்தொள்ளாயிரம் நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்றதும் தெரியல. முக்கியமா இந்த நூல் என்ன அப்படின்னா வெண்பாவால் எழுதப்பட்ட நூல். வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, முத்தொள்ளாயிரம். அது பார்த்துக்கோங்க. இந்த முத்தொள்ளாயிரத்துல இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா எந்த ஒரு மன்னரனுடைய பெயரையும் ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிடல. பொதுவா சேர சோழ பாண்டியர் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்காரு. பர்டிகுலராக ஒரு மன்னரை புகழ்ந்து பாடுறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேர சோழ பாண்டிய மன்னர்களை பற்றி பொதுவாக கூறப்பட்ட நூல் தான் முத்தொள்ளாயிரம். ஸோ இந்த பாடல் எப்போ பாடியிருப்பாங்க அப்படின்னா 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் இந்த பாடல் எழுதினவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால 5ஆம் நூற்றாண்டு, அந்த நூலை எழுதினவர் யாருன்னு தெரியல, ஆனா 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த முத்தொள்ளாயிரத்துல பாத்தீங்க அப்படின்னா சேர நாட்டை பார்த்தீங்கன்னா அச்சமில்லாத நாடாகவும், சோழ நாட்டை ஏற்கள சிறப்பும் போர்க்கள சிறப்பும் கொண்ட நாடாகவும், பாண்டிய நாட்டை முத்துடைய நாடாகவும் சிறப்பித்து கூறியிருக்கிறாரு. ஸோ பெரும்பாலும் நம்ம பார்த்தீங்கன்னா முக்கூடற்பள்ளு முத்தொள்ளாயிரம் அது சம்பந்தமானது ஒரு சிலதெல்லாம் பார்த்துருக்குறோம். இது தவிர வேற கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த வீடியோ இன்னொரு முறை கேட்கறதா இருந்தாலும் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் மட்டும் தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.